அளவில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக உறுப்பு தானம் மற்றும் மாற்று அறுவை சிகிச்சையில் சிறப்பாக செயல்பட்டதற்காகவும் ஒன்றிய அரசின் தேசிய விருதை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. மேலும் பாதம் காப்போம் திட்டத்தின் கீழ் 2336 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் 100 அரசு மருத்துவமனைகள் மற்றும் 35 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் பாத பரிசோதனை சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. 128 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ சேவைகள் பிரிவு தொடங்கப்பட்டிருக்கிறது. கல்வியையும் மருத்துவத்தையும் இரண்டு கண்களாக காக்கும் அரசு. இந்தியாவில் எந்த மாநிலமும் பெற்றிராத வெற்றிகள், விருதுகள், பாராட்டுகளை மருத்துவத்துறையில் சாத்தியமாக்கிய சாதனை அரசு. மருத்துவத்துறையின் பொற்காலம் இக்காலம் என்று சொல்லும் அளவில் காக்கும் 48 திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம் சிறப்பான செயல்பாட்டிற்காக தேசிய விருது பெற்ற தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம், குழந்தை இறப்பு விகிதம் 1000 பிறப்புகளுக்கு 28ஆக இருந்த தேசிய சராசரியில் இருந்து 8ஆக குறைத்து சாதனை, கிராமப்புறங்களில் பொது மருத்துவம் சிறப்பு சேவைக்கான விருது, காசநோய் இல்லாத நிலைக்கான விருது, கர்ப்பிணிகளுக்கு சிகிச்சை வழங்குவதில் சிறப்பு விருது, மலேரியா தடுப்பு சிறந்த நடவடிக்கைக்கான தேசிய விருது, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சிறந்த செயல்பாடுகளுக்கான விருது என பல விருதுகளை பெற்றுள்ளதின் மூலம் இந்தியாவின் மிகச்சிறந்த மருத்துவ தலைநகராக விளங்குகிறது தமிழ்நாடு. இன்றைக்கு பொது சுகாதாரம் நோய் தடுப்பு மருந்து இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட 183 உதவி மருத்துவர்கள், மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட 48 பல் மருத்துவர்கள், மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட 18 உளவியல் உதவி பேராசிரியர்கள்.
மற்றும் மருத்துவ உளவியலாளர், 324 அறுவை அரங்கு உதவியாளர்கள், மருந்து கட்டுப்பாடு இயக்கத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட 17 மருந்து ஆய்வாளர்கள், குடும்ப நல இயக்ககத்தின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட 54 வட்டார சுகாதார புள்ளியியலாளர்கள், தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறையின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட ஒரு திறன்மிகு உதவியாளர் நிலை 2 ஆகியோருக்கு பணி நியமன ஆணைகள் தற்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு உயர்தர மருத்துவ வசதிகள் கிடைத்திட புதிய அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களை கட்டுதல், மருத்துவமனைகளின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், நவீன மருத்துவ கருவிகளை நிறுவுதல், காலி பணியிடங்களை நிரப்புதல், தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் குறிப்பாக ஏழை எளிய மக்கள் நலவாழ்வு பெற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கில் அவர்களின் இல்லங்களுக்கே சென்று மருத்துவ சிகிச்சை அளித்திடும் மக்களை தேடி மருத்துவம் திட்டம், சாலை விபத்துக்களில் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம், சிறப்பு மருத்துவ சேவைகளை மக்கள் குடியிருக்கும் பகுதிகளுக்கே கொண்டு செல்லும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், மருத்துவ முகாம்கள் போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி மருத்துவத்துறையில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக விளங்கி வருகிறது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் அவ்வப்போது ஏற்படும் காலி பணியிடங்கள் உடனுக்குடன் நிரப்பப்பட்டு வருகின்றன. இவ்வரசு பொறுப்பேற்ற மே 2021 முதல் இதுநாள் வரை மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 4576 உதவி மருத்துவர்கள், 27 மாற்றுத்திறனாளி செவிலியர்கள், 2772 இதர மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள் உள்ளடக்கிய 7375 பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் 555 உதவியாளர் பணியிடங்கள், 584 இளநிலை உதவியாளர் பணியிடங்கள், 187 தட்டச்சர் பணியிடங்கள் மற்றும் 314 சுருக்கெழுத்து தட்டச்சர் நிலை 2 பணியிடங்கள் நிரப்பப்பட்டு பணிபுரிந்து வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக பொது சுகாதார